வணக்கம் மக்களே. தீவிரமான வலைபேச்சில் ஈடுபட்டிருக்காரு CSK captain Ruturaj Gaikwad. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 18வது சீசன் IPL தொடர் விறுவிறுப்பா நடந்து வந்த நிலையில இந்திய பாகிஸ்தான் போர் காரணமா IPL தொடர் தற்காலிகமா ரத்து செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில IPL தொடர் திரும்பவும் 17ஆம் தேதி தொடங்குவதா BCCI அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க. வர 17ஆம் தேதி தொடங்கும் இந்த போட்டிகள் வரும் ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. இந்த தொடரோட எஞ்சிய லீக் போட்டிகள் பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத்ல நடக்குது. இந்திய பாகிஸ்தான் பதற்றம் காரணமா எல்லையோர மாநிலங்கள்ல நடைபெற இருந்த போட்டிகள் இடம் மாற்றப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. ஆனா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சென்னையில ஆடுவதா குறிப்பிடப்பட்டிருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டி சென்னையில இருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டிருக்கு. சேப்பாக் மைதானத்துல திட்டமிடப்பட்டிருந்த இந்த போட்டி டெல்லிக்கு மாற்றப்பட்டு இருப்பது CSK ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடரை விட்டு வெளியேறிய நிலையில சென்னை அணி தற்போதுதான் ஃபார்முக்கு வந்திருக்காங்க. இளம் வீரர்களை கொண்ட சென்னை அணியின் ஆட்டத்தை ஒரு முறை சென்னை மைதானத்துல காண வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்ட CSK ரசிகர்களோட ஆசை இனி அடுத்த சீசன்ல தான் நிறைவேற போகுது. அதே சமயம் குவாலிஃபயர், எலிமினேட்டர் மற்றும் இறுதி போட்டி நடக்கும் இடங்கள் இதுவரைக்கும் அறிவிக்கப்படல. இதனால அதுக்கான போட்டிகள் ஏதாவது சென்னை சேப்பாக்கத்துல நடைபெறுமா அப்படின்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. சென்னை அணியோட அடையாளமா திகழும் MS Dhoni அடுத்த சீசன்ல ஆடுவாரா அப்படின்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில அவரை இந்த தொடர்ல சேப்பாக் மைதானத்துல காண வேண்டும் அப்படின்ற ரசிகர்களோட ஆசை இந்த சீசன்ல நிறைவேற வாய்ப்பில்ல. சென்னை அணிக்கு இந்த தொடர்ல இன்னும் 2 போட்டிகள் எஞ்சி இருக்கு. சென்னை அணி 20ஆம் தேதி டெல்லியில ராஜஸ்தான் அணியையும் தன்னோட கடைசி போட்டியில 25ஆம் தேதி அகமதாபாத்ல குஜராத் அணியையும் சந்திக்கிறாங்க. dhoni தன்னோட கடைசி போட்டி சென்னையில இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நிலையில அவர் அடுத்த சீசன்ல ஆடுவாரு அப்படின்னு பெரும்பாலானோர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதனிடையே CSK அணியோட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் காயம் ஏற்பட்டு தொடர்ல இருந்து விலகி இருந்தாலும் அணியோட தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் வராரு. அதே மாதிரி பயிற்சி முகாமிலையும் தொடர்ந்து ருதுராஜ் பயிற்சி மேற்கொண்டுதான் வந்துட்டு இருந்தாரு. இதனால ருதுராஜ் இந்த தொடர்ல ஏதாவது ஒரு போட்டியில திரும்பவும் விளையாடுவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இருந்துச்சு. அந்த நிலையில தான் அது குறித்து விளக்கத்தை கொடுத்திருந்தாரு CSK அணியோட தலைமை அதிகாரி காசி விஸ்வநாதன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ருதுராஜ் கெய்க்வாட் நடப்பு தொடர்ல காயம் அடைஞ்சது துரதிருஷ்டவசமானது. அவரால் இனி நடப்பாண்டுல எந்த ஒரு IPL போட்டியிலும் பங்கேற்க முடியாத நிலை தொடருது. ருதுராஜ் எங்க அணியில மிக முக்கியமான ஒரு வீரர், எங்களோட அணியில கேப்டனாவும் இருக்காரு. அவருடைய வழிகாட்டுதல் அணிக்கு தேவை. அணியில என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற அறிவுரைகளை வழங்குறதுக்காக தான் அவரு அணியோட பயணிக்கிறாரு. மீதம் இருக்கிற போட்டியை சிறப்பா செயல்பட தான் நாங்க நினைக்கிறோம். வெற்றி பாதைக்கு திரும்ப நாங்க முயற்சி பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு போட்டியிலையும் முன்னேற்றம் பெற வீரர்கள் கடுமையா உழைச்சிட்டு வராங்க.
விளையாட்டுலயும் வெற்றி தோல்வி கண்டிப்பா இருக்கும் இல்லையா? வெற்றி பெறும்போது அதுக்கான பாராட்டும், தோல்வியும் அடையும் போது அதுக்கான விமர்சனங்களும் வரதா செய்யும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இப்போ ருதுராஜ் கெய்க்வாட் காயத்திலிருந்து பரிபூரணமா குணமான நிலையில இப்போ பயிற்சியை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப அடுத்ததா சிஎஸ்கே அணி 2 போட்டியில விளையாட போறாங்க. அந்த 2 போட்டியிலும் ருதுராஜ் ஆடுவாரா அப்படின்றது சரியா தெரியல. ஆனா அவர் மேற்கொண்டு வர பயிற்சிகள் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா ஆடுவாரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த சீசன் ருதுராஜ் கெய்க்வாடுக்கு நல்லா போகல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அட்லீஸ்ட் இந்த 2 போட்டியிலேயாவது ருதுராஜ் தன்னோட சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது சிஎஸ்கே ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. நன்றி, வணக்கம்.